அந்த குளத்துல கலர் கலராக அழகழகான மீன்கள் இருக்குது. அந்த மீன்கள் எல்லாம் பலகாலமாக அங்கே அமைதியாக அன்பாக வசித்து வந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு அழகான பெண் மீன் இருக்குது. அவள் ரொம்ப இளமையாக சிகப்பாக இருக்கா. அவளுடைய பேரே சிகப்பி தான். அவளை அந்த குளத்துல இருக்க எல்லா இளவட்ட பயல்களும் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சிகப்பி தன்னோட தாய் பேச்சை தட்டமாட்டா. தாய் என்ன சொல்கிறாங்களோ அப்படியே செயல்படுத்துவா சிகப்பி. அன்னைக்கு சிகப்பி தாயோட வேக வேகமாக அழகாக நீந்தி போய்கிட்டு இருக்கா. ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கா. அவளை ரொம்ப நாளாக காதலிச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம இளவட்ட பையன் மீசக்காரன். அந்த மீசக்காரன் சிகப்பியை பார்த்த உடனே காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். அவ தான் என் அஞ்சலை அப்படின்னு நினைக்கவும் ஆரம்பிச்சிட்டான். அவகிட்ட இன்னைக்கு தன்னோட காதலை சொல்லிடணும்னு சிகப்பியோட பின்னாடியே திரிஞ்சுக்கிட்டு இருக்கான். வேகமாக சிகப்பியோட பின்னாடி நீந்தி வந்துக்கிட்டு இருக்கான் நம்ம மீசக்காரன். அவன் நினைக்கிறான், அடடா நம்மோட சிகப்பி என்ன அழகா இருக்கா, என் அஞ்சலை அவ எனக்காகவே பிறந்திருக்கா, அவளை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிக்கணும், என் காதலை இன்னைக்கு அவகிட்ட சொல்லிடணும், அவளை இன்னைக்கு விட்டுடவே கூடாது அப்படின்னு அவ பின்னாடியே வரான். அப்படியே சிகப்பி வேகமாக நீந்திக்கிட்டு இருந்தவ டக்குன்னு திரும்பி வேறு பகுதியில் சென்றுடுறா. அவங்க அம்மா பின்னாடியே போயிட்டா. இப்போ பின்னாடியே வந்த மீசக்காரன் டக்குன்னு திரும்ப முடியாம நேராக போய் மீனவர்கள் வலையில மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டு கதறி அழறான். ஐயோ என் அஞ்சலை, என் அஞ்சலை போறா என்னை விட்டு, என்னை காப்பாத்துங்க, நான் நல்லா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு அழறான். பக்கத்தில் குரல் கேட்குது, அவ உனக்கு மட்டுமா அஞ்சலை, எங்களுக்கும் தான் அஞ்சலை, நாங்கள் எல்லாருமும் அவளை தான் காதலிக்கிறோம் அப்படின்னு கேட்ட உடனே திரும்பி பார்க்கறான் மீசக்காரன். இளவட்ட பயலுக எல்லாருமே அந்த வலையில மாட்டி கிடக்கிறானுங்க. என்னடா சொல்றீங்க? ஆமாண்டா, நம்ம குளத்துல இருக்க இளவட்ட பயலுக எல்லாமே சிகப்பியை தான் காதலிக்கிறோம். அவ பாத்தியா உடனே அவங்க அம்மா கூட போய் தப்பிச்சிட்டா. நாம பாரு நேராக வந்து வலையில மாட்டிக்கிட்டோம். இதுல இருந்து எப்படி தான் நம்ம தப்பிக்க போறோமோ தெரியல, நம்மளை கடவுள் தாண்டா காப்பாற்றணும் அப்படின்னு எல்லா இளவட்ட பயலுகளும் அழ ஆரம்பிச்சிட்டானுங்க. வேறு பக்கமாக வந்த சிகப்பியும் சிகப்பியோட அம்மாவும் பேசிக்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க, பாத்தியாடி சிகப்பி, காலையிலே நான் சொன்னேன் இன்னைக்கு மீன்காரங்கெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கானுங்க, கட்டாயம் குளத்துல வலைய போடுவானுங்கன்ட்டு. என் பின்னாடியே என் பேச்சை கேட்டு வந்ததுனால நாம் ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டோம். இல்லைனா நாமுமே அந்த வலையில மாட்டியிருப்போம். எப்பயுமே வெளியில் போகும்போது எங்காவது வெளியே போகும்போது ரொம்ப கவனமாக நம்மோட குறிக்கோள்லையே கண்ணாக இருக்கணும். அக்கம் பக்கத்தில் கவனத்தை செலுத்தி நம்முடைய வாழ்க்கைக்கு நாமே தீங்கு தேடிக்க கூடாது. பெரியவங்க பேச்சை கேட்கணும். முக்கியமாக பெத்தவங்க பேச்சை கேட்கணும். ஆமாம்மா, நான் இனிமேல் எப்பவுமே உன் பேச்சை தான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறா சிகப்பி.